Praise the Lord. யாவரும் இயேசு நாமத்தில் வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்க தரிசன வார்த்தை எஸ்தரின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். The book of Esther chapter 7 verse 5. அப்பொழுது ராஜாவாகிய அகாஸ்வேரு மறுமொழியாக ராஜாத்தியாகிய எஸ்தரை நோக்கி, இப்படி செய்ய துணிகரம் கொண்டவன் யார், அவன் எங்கே என்றான். பாருங்க, இந்த டைம் வரும் பொழுது ஆண்டவர் சில காரியங்களை நமக்கு செய்வார். அது வரைக்கும் பொறுமையா இருக்கணும். அந்த டைம் வந்தாலும் நம்ம தைரியமா கர்த்தர் செய்ய வேண்டியதை நம்ம செய்யணும். சரி, உங்களுக்கு வேதத்துல இருந்து ஒரு எக்ஸாம்பிள் காண்பிக்கிறேன். யாராவது ஒருவர் ராஜாக்கு முன்பதாக செங்கோலை நீட்டினால் ஒழிய தேவ ராஜா அது செங்கோலுக்கு அனுமதி கொடுத்தாதான் அவர்கள் உள்ளே வர முடியும். ஆனால் அந்த ரூலையே பிரேக் பண்ணி எஸ்தர் ராஜாத்தி அகாஸ்வேரு ராஜாவை கண்டு யூத குலத்தை காப்பாற்றுகிறதற்கு யூத குலத்தை அழிக்க நினைத்த ஆமானுடைய தந்திரத்தை வெளிப்படுத்தி காட்டினார். சொல்றது விளங்குதுங்களா? சோ the time வரும்போது we have to go and talk, number one. Number two, அந்த சரியான நேர்த்தியான சமயம் வரும் பொழுது நம்ம பேசுகிறது மட்டுமல்ல, அங்க இருக்கிற சூழ்நிலைகளா இருந்தாலும் தகர்த்து போட்டு நாம் செய்ய வேண்டியதை செய்யணும். சரி, உங்களுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லவா? அப்போ வேதத்துல மார்க் எழுதின சுவிசேஷ புஸ்தகத்துல 5ஆம் அதிகாரத்தினுடைய கடைசி பகுதியை நம்ம பார்க்கும்போது அதுல ஒரு காரியம் நமக்கு நன்றாக தெரியும். என்னன்னா, எபிரேயுடைய மகள் மரித்து போனார். எல்லாரும் சந்தடிப்பட்டு அழுது கொண்டிருக்கிறார்கள். அந்த இடத்துல யாரை கூட்டிட்டு போனாரு? பேதுரு, யாக்கோபு, யோவான். யாக்கோபு என்றால் சூழ்நிலையை தகர்த்தெறிகிறவன். அப்போ அந்த சூழ்நிலை எப்படி இருக்கு? சந்தடிப்பட்டு, ஏன்னா 12 வயசு பிள்ளைல எப்படி அழுவாங்கல்ல, பயங்கரமான ஒரு கோர அகோர கண்ணீரின் கூக்குரலும் ஒப்பாரியுமா இருக்கும். அந்த இடத்துல இயேசு போயிட்டு அவள் மரிக்கவில்லை, நித்திரையா இருக்கிறாள் அப்படின்னு எல்லாம் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏண்டா இவ்வளவு நேரம் ஓன்னு ஒப்பாரி வச்சு உழுந்து உழுந்து அரண்டு புரண்டு அழுதீங்க, ஆனா இப்போ ஒரு நொடி பொழுதுல உங்க அழுகையை மாற்றி நகைக்க வைத்து விட்டாரே என்று யோசிக்க தோன்றுகிறது. அப்போ அந்த சுச்சுவேஷன் ஆண்டவர் பார்த்தாலும் சூழ்நிலை மோசமா இருக்கே, இருக்கட்டும், செய்ய வேண்டியதை கர்த்தருக்கு செய்திருங்க. ஒரு முறை ஒரு திருமணத்திற்கு நான் போயிருந்தேன். அந்த திருமணம் முழு குடும்பத்தாரும் இந்து நண்பர்கள் இருந்தாங்க. அவங்க குடும்பம் மட்டும்தான், அந்த திருமணத்தில் இருக்கிற தம்பதிகள் மட்டும்தான் ஆண்டவருடைய பிள்ளைகள். மற்றவர்கள் எல்லாரும் அவருடைய சொந்தங்கள், பந்தங்கள், உறவினர்கள், நண்பர்கள் எல்லாரும் இந்து நண்பர்களாகவே இருந்தார்கள். முகமதிய நண்பர்களும் இந்து நண்பர்களும் அந்த கூட்டத்தில் உட்கார்ந்திருந்தார்கள். அப்பொழுது திடீரென்று என்னிடத்துல மைக் கொடுத்து இந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து இங்க இருக்கிற எல்லோரையும் ஆசீர்வதித்து வேண்டிக் கொள்ளும்படி கேட்டார்கள். அப்போ நான் பேசுறது இந்த பிள்ளைங்களுக்கு புரியும், ஜனங்களுக்கு புரியுமா? புரியாது. ஆகையினால என்ன செய்ய ஆண்டவரே? என்ன ஆண்டவர் சொன்னாரு, மேடை விட்டு இறங்கி ஜனங்களோடு ஜனங்களா நீ கூட நின்னு பேசு அப்படின்னார். நான் மேடை விட்டு இறங்கிட்டு நம் ஜனங்களோட ஜனங்களா நான் நின்னுட்டு சொன்னேன், எல்லாரும் ஜனங்களையும் பார்த்து இப்படி சொன்னேன், நீங்கெல்லாம் ஆசீர்வதிக்க தானே வந்திருக்கீங்க? ஆமா, ஆசீர்வதிக்க தான் வந்திருக்கோம். இந்த பிள்ளைங்களை இன்னைக்கு ஆசீர்வதிச்சுட்டு நீங்க போயிடுவீங்க, குடும்ப வாழ்க்கை தொடங்குறது இவங்க கஷ்டம் நஷ்டம் நீங்க யாரும் இருக்க மாட்டீங்க, ஆண்டவர் தான் அவங்க கூட இருப்பார் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சுட்டு எல்லாம் எழுந்து நிக்க சொல்லிட்டு உங்க கைய அவங்களோட அவங்கள நானும் நின்னுட்டு அந்த மணமக்களுடைய மேடையை பார்த்து உங்க கைகளை நீட்டுங்கன்னு சொல்லிட்டு கைகளை நீட்ட சொல்லி அவர்களை ஆசீர்வதித்தேன். இயேசுவே ஆசீர்வதியும்னு 7 முறை கத்தி சொல்ல சொன்ன. நான் சொல்ல சொல்ல ரிப்பீட் பண்ணாங்க. இந்து நண்பர்களும் முகமதிய நண்பர்களும் தங்கள் வாயினாலே இயேசுவின் நாமத்தை உச்சரித்தார்கள். அப்போ சூழ்நிலைகள் மோசமா இருந்தாலும் சூழ்நிலைகளை தகர்த்தெறிந்து மாற்றுகிற ஒரு ஞானம், ஒரு கிருபை நமக்கு ஆண்டவர் தருகிறார். சரி, கவனிங்க, இப்போ என்ன சூழ்நிலை இன்னைக்கு வரப்போகுது? சூழ்நிலையையும் மாற்றக்கூடியவர் கர்த்தர், மாற்றுகிறதற்கு பலனையும் ஞானத்தையும் கொடுக்கிறவரும் கர்த்தர். You are going to see today. Amen. என்ன சூழ்நிலையா இருந்தாலும் கர்த்தர் மாற்ற போறார். நம்புறீங்களா? ஐயோ சூழ்நிலை சரியில்லைங்க, நான் வந்துட்டேங்க. No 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 no. கர்த்தர் சொன்னதை செஞ்சுட்டு வாங்க, கர்த்தர் சொன்னதை முடிச்சிட்டு வாங்க. சொல்லும் பொழுது பரலோகம் திறக்கப்படுகிறதை நான் பார்க்கிறேன். கவர்மெண்ட் ஆர்டருக்காய் காத்திருக்கிற ஒரு நபரை காண்கிறேன். பொருத்தனையோட ஜெபிக்கிறீங்க, கர்த்தர் வாய்க்க செய்கிறார். ஒருத்தர் ஒரு லேண்டு வாங்கிட்டு அதுல பெரிய ப்ராப்ளத்தோட ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, அதுல கர்த்தர் தூதனை அனுப்பி சரிப்படுத்த போகிறார். ஒரு டாக்குமெண்ட் எங்கேயோ மிஸ் ஆயிடுச்சு, தேடிட்டு இருக்கீங்க, கர்த்தர் உங்களுக்கு கிடைக்கும்படிக்கு கர்த்தர் கிருபை தரப்போகிறார். Thank you Lord, நன்றி ஆண்டவரே. Thank you Lord, நன்றி. மதன், மதன் என்கிற பேரை பார்க்கிறேன். உங்களுடைய லைஃப்ல இருக்கிற முற்கள் போன்றிருக்கிற பிரச்சனைகளை கர்த்தர் மாற்றி போடுகிறார். ஆல்பர்ட், ஆல்பர்ட், எது எடுத்தாலும் தோல்வி, எந்த காசும் தங்கல. பைபிளை கையில எடுங்க, முழங்கால் போடு, இயேசு நோக்கி கூப்பிடு, நெருங்கி வாங்க, ஆண்டவருடைய அபிஷேகத்துக்குள்ள நெருங்கி வாங்க. உங்க லைஃப்ல நடக்கிற மிராக்கிள பார்ப்பீங்க. இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்கட்டும். கண் மூடி படுக்கையில தலை சாய்க்கிறதற்குள் ஒரு சூழ்நிலைகளை மாற்றி கர்த்தர் செய்கிறதை காண்பீர்கள். சில சூழ்நிலைகளை கர்த்தர் மாற்றுவார், சில சூழ்நிலைகளை நமக்கு மாற்றக்கூடிய பலனையும் கொடுப்பார். Take this prophetic word, receive it in Jesus' name. Amen, amen, amen. God bless.